ரொம்ப போர் அடிக்குது. ஆளை பார்க்க போமா? Excuse me ma'am.
Yes, come in.
Maggie.
வா வா.
மகி செல்லம்.
Hello mister Sabari.
மாட்டணும்டா. சொல்லுங்க sir.
Why do you often going into the HR room?
என்ன சார், புரியல.
என்ன இந்த இங்கிலீஷே புரியலங்கிறான்? அதாவதுடா தம்பி, HR ரூம்குள்ள அடிக்கடி போயிட்டு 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 வரீங்களே, என்ன மேன் பர்பஸ் அங்க?
அது ஒரு சின்ன டவுட்டு சார்.
ஓ, அவங்க கிளியர் பண்ற அளவுக்கு என்ன டவுட் உங்களுக்கு?
எவ்வளோ நாள் லீவ் போடலாம், சம்பளத்தை எப்பெல்லாம் போடுவீங்க, அப்படியே சம்பளத்தை போட்டாலும் அட்வான்ஸாக கேட்டால் கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்க போனேன் sir.
Mister Sabari.
Yes sir.
நீங்க இன்னைக்கு வேலைக்கு ஜாயின் பண்ணி இன்னும் ஆஃப் அ டே கூட முழுசாகல, அதுக்குள்ள என்ன மாதிரி டவுட்ரா உனக்கு? ஒரு வேலைக்கு ஜாயின் பண்ணா அந்த வேலையை எப்படி பண்ணணும், அதை எந்த டைம்குள்ள முடிக்கணும், அதனால நான் என்ன கத்துப்பேன், இந்த மாதிரி கேள்விகளை கேட்டு பழகுங்க சபரி.
பழகலாம் தானே போனேன்.
என்னப்பா என்னப்பா என்னப்பா?
சார், நான் கீழே போய் கேட்டுக்கிறேன் சார்.
ஆ போ.
பாய் மகி.
என்ன இப்படி இருக்கா? இவன் கிட்ட எப்படி வேலை வாங்குறதுனே தெரியலையே. சமாளிப்போம்.
சபரி, சாப்பிட போலியா?
இல்லைங்க, கொண்டு வரல, வெளியே போய் தான் சாப்பிடணும்.
சரி வா, நம்ம ஷேர் பண்ணிக்கலாம்.
ஐயோயோ வேணாங்க, உங்கள் மாமா பார்த்தா அவ்வளோதான்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், நீ சாப்பிடு.
நான்வெஜ் இல்லை?
ஏதோ குடுக்குறனேன்னு சாப்பிட்றது இல்ல.
போதும்.
சாப்பாடு எப்படி இருக்கு?
ஓகே தான், கொஞ்சம் சுமார் தான்.
ஓ, உனக்கெல்லாம் டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ் சமைச்சு கொடுத்தாதான் புரியும். அவ்வளோ கஷ்டப்பட்டுலாம் நீ சாப்பிட வேணாம், கொடு. நீ போய் கடையில வாங்கி சாப்பிடு.
ஏங்க ஏங்க ஏங்க, சும்மா சொன்னாங்க. சொல்ல போனா உண்மையிலேயே நல்லா தான் இருக்கு. எங்கள் அம்மா சமைக்கிறதை விட ஒரு படி மேலே தான் இருக்கு.
உடனே அப்படியே உருட்டி தள்ளிடுவியே, மூடிட்டு சாப்பிடு.
சபரி,
ஆ?
இன்னைக்கு ஈவினிங் நம்ம வெளியே போலாமா?
போலாம். ஆனா எங்க?
ஏன் எங்கன்னு சொன்னாதான் வருவியா?
ஐயோ, குக்கர் விசில் விட ஆரம்பிச்சிட்டாலே. எங்க போறங்கிறதா முக்கியம், யார் கூட போறங்கிறதா முக்கியம். நீ கூப்பிட்டா நான் எங்க வேணாலும் வருவேன்.
மவனே வரலனா தான் இருக்கும் உனக்கு.
ஏங்க, நான் உன்னை கேட்கவா?
என்ன, நான் எதுக்கு உனக்கு ஓகே சொன்னேன்னு கேட்க போறியா?
அதேதான்.
அதுவா, நாளை பின்ன எங்க வீட்ல வேற ஏதாச்சும் மாப்பிள்ள பார்த்தா நீ பிரச்சனை பண்ண மாட்டேன்னு தோணுச்சு, அதான்.
எத?
சரி சரி, வாயை பொளக்காத, சும்மாதான் சொன்னேன்.
ஏங்க, விளையாட்டு கூட அப்படிலாம் சொல்லாதீங்க.
ம்.
ஐயோ, மேனேஜரு.
அடங்குனியா,
தாய் மாமா.
மேனேஜருங்க.
ஐயோ, இது ஆபீஸ் இல்லடா மடையா. என் தாய் மாமா.
இந்த நேரத்துல கேட்கலாமான்னு தெரியல. உங்களுக்கு தாய் மாமானா எனக்கு என்ன முறை ஆகுது?
அத நான் சொல்றேன்டா.
மாட்டணும்டா.
மாட்டணும்டா.